80 சென்ட்டில் ஒரு விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சுற்றிலுமே எல்லாம் ஃபார்ம் ஹவுஸ் இருக்குங்க, விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. தார் ரோட் ஃபேஸ்லேயே இந்த பூமி வந்துருங்க. இதை பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். AV Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த லேண்டோட மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா கரெக்டாக 80 சென்ட் வருதுங்க. தார் ரோட் ஃபேஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 250 அடி வருங்க. 80 சென்ட்டுக்கு ரோட் ஃபேஸ் இவ்வளோ லென்த் பார்த்தீங்கன்னா ரேராக தான் கிடைக்குங்க. இது வந்து விவசாயத்துக்கு மட்டும் இல்லை, விவசாயம் சார்ந்த நிறைய தொழில்கள் இருக்குங்க. அந்த தொழில் எல்லாத்துக்குமே இந்த இடம் வந்து கண்டிப்பாக செட் ஆகுங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை போடலாங்க, மாட்டு பண்ணை போடலாம், ஆட்டு பண்ணை போடலாங்க. தேங்காய் களம் போடுறதுக்கும் இது கண்டிப்பாக செட் ஆகுங்க. தேங்காய் மஞ்சியை காய வைக்கிறதுக்கான பிளான்ட்டாகவும் யூஸ் பண்ணலாங்க. ஏன்னா அதுக்கு தேவையான தண்ணீர் வசதிகள் ஃபுல்லாக இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டியில். நீங்கள் சின்ன லெவலில் வெறும் விவசாயம் மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அதுக்கும் இது செட் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இந்த பூமி வாங்கினாலும் பின்னாடி நல்ல விலைக்கு சேல் ஆகுங்க. இந்த பூமிக்கு அமராவதி ஆத்தினோட வாய்க்கால் பாசனம் இருக்குங்க. அது போக கூட்டு கிணறு ஒன்று வந்துருங்க. அதில் 3ல் 1 பாகம் கூட்டு வந்துருங்க. அதனால் நல்ல முறையில் விவசாயம் பண்ணுறதுக்கு போதுமான தண்ணி இருக்குங்க. போதுமானதை விட அதிகமாகவே தண்ணி இருக்குங்க. கூட்டு கிணத்துல பார்த்தீங்கன்னா ஃப்ரீ EB service 5 HPயில் வந்துருங்க. மண் பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. எல்லா வகையான விவசாய பயிர்களும் நல்லா வரக்கூடிய அருமையான செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 25 தென்னை மரங்கள் இருக்குங்க. அதுலேருந்து ஒரு சின்ன இன்கம் நம்மளுக்கு வந்துட்டு இருக்குங்க. இந்த கோட்டில் இருக்க லைன் மரமெல்லாம் வந்து இந்த லேண்டுக்கு சேர்ந்ததுங்க. நல்ல காய்ப்பில் இருக்கக்கூடிய ஒரு 25 தென்னை மரங்கள் இருக்குங்க. இந்த பூமியினோட சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம லேண்டை ஒட்டியே ஒரு தென்னந்தோப்பு இருக்குங்க. ஆப்போசிட் சைடில் ஃபார்ம் ஹவுஸ்லாம் நிறைய இருக்குங்க. எல்லாமே நல்ல முறையில் விவசாயம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஏரியாங்க. அமராவதி பாசனம் பாயிறனால இதனோட சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா நெல் போட்டிருக்காங்க. வயல் பூமியும் பார்த்தீங்கன்னா பாதி போட்டிருக்காங்க. மீதி வந்து தென்னந்தோப்பு. இந்த மாதிரி ஒரு செழிப்பான ஒரு ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியொட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு ஓடை ஒன்று, பெரிய ஓடை போயிட்டுருக்குதுங்க. அதில் வந்து மழை பெய்யும் போது உபரி நீர் வந்து இந்த ஓடை வழியாக தான் போய் ஆற்றுல கலந்துருமுங்க. அது போக இந்த அமராவதி வாய்க்கால் பாசனத்துலேருந்து வர்ற தண்ணி எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வாட்டர் வந்து இதில் தான் போகுங்க. அதை தடுத்து வந்து ஒரு செக் டேம் ஒன்று கட்டியிருக்காங்க. நம்ம லேண்டை ஒட்டியே, நம்ம லேண்ட்லேருந்து ஒரு 100 அடி 150 அடி தூரத்துலேயே இந்த செக் டேம் இருக்குங்க. நம்ம லேண்டுக்கு சொந்தமான கூட்டு கிணறு பார்த்தீங்கன்னா இந்த செக் டேம் ஒட்டி அமைஞ்சிருக்குங்க. அதாவது ஒரு 10 அடி டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுங்க. செக் டேம்னா ரொம்ப சின்ன சைஸான ஒரு செக் டேம் கிடையாதுங்க. இது வந்து ஒரு குளத்தளவுக்கே அகலமான பெரிய லென்த் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு செக் டேமுங்க. நிறைய தண்ணி வந்து இங்கே ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த செக் டேமுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படியே வயல் பூமியெல்லாம் இருக்குதுங்க. அதுலேருந்து வர்ற எக்ஸஸ் வாட்டரும் இந்த ஓடை வழியாக தான் போகுங்க.
இந்த செக் டேம் இருக்கிறனால ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 மாதத்துக்கு இந்த செக் டேம் ஃபுல்லாக தண்ணி நிற்கிங்க. எந்த அளவுக்கு பெருசாக இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு மினி குளம் மாதிரியே இருக்குங்க. இந்த செக் டேமை ஒட்டியே நம்ம கிணறு அமைஞ்சிருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 அடிக்குள்ளேயே நம்ம கிணறு வந்துருங்க. பாருங்க, கிணறுல எந்த அளவுக்கு தண்ணி இருக்குது பாருங்க. இந்த கிணத்துக்கு வந்து ஒரு ஃப்ரீ EB service ஒன்று வந்துருங்க. தண்ணி வந்து நில மட்டத்துக்கே இருக்குங்க. எவ்வளோ நேரம் ஓடினாலும் தண்ணி குறையாதுங்க. ஏன்னா பக்கத்தில் செக் டேம் இருக்கிறனால. இந்த ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரே கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட் ஃபேஸ்லேயும் அமைஞ்சிருக்கனால ரோடு ஆக்சஸ் பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பொது கிணறுக்கு, அதாவது கூட்டு கிணறுக்கு போகிறதுக்கான தட வசதி இருக்குங்க. தார் ரோட்லேருந்து நீங்கள் கிணத்துக்கு போகிறதுக்கு இந்த தடத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து நம்ம டாக்குமெண்ட் படி வருதுங்க. இந்த லேண்டோட மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 80 சென்ட்டுங்க. 75 சென்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ரோட் ஃபேஸ் வந்துருங்க. மீதி 5 சென்ட் பார்த்தீங்கன்னா கிணத்துக்கு பக்கத்தில் பொது இடமா இருக்குதுங்க. அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சின்ன கண்ணு மரம் போட்டிருக்காங்க. நம்ம லேண்ட் வந்து இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது இந்த கண்ணு முடியிற இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஃபுல்லாகவே நம்மளது ரோட் ஃபேஸ் வந்துருங்க. ரோட் ஃபேஸ் 250 அடியில் 80 சென்ட் கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. நம்மளுக்கு விவசாயம் மட்டும் இல்லாமல் மற்ற தொழில் எல்லாத்துக்குமே செட் ஆகக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலேருந்து 11 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை நகராட்சி எல்லையிலிருந்து பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தேசிய நெடுஞ்சாலையிலிருந்தும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 80 சென்ட்டுங்க. 250 அடி ரோட் ஃபேஸுங்க. கூட்டு கிணறு, 3ல் 1 பாகம் தண்ணி இருக்குங்க. அது போக நல்ல ஒரு செழிப்பான ஏரியா, அமராவதி பாசனம் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாங்க. லேண்டை ஒட்டியே பெரிய செக் டேம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு அமைதியான இடத்துல ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு இந்த லேண்ட் கண்டிப்பாக சூட் ஆகுங்க. இப்போதைக்கு ஒரு 25 தென்னை மரங்கள் காய்ப்பில் இருக்குதுங்க. நீங்கள் ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக போட்டுக்கலாங்க. அதுக்கான தண்ணீர் வசதி ஃபுல்லாக இருக்குதுங்க. இது எல்லா வசதியும் இருக்கக்கூடிய இந்த பூமிக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 80 சென்ட் சேர்த்து 50 லட்ச ரூபா கேட்குறாங்க. இது வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாதுங்க. அதுலேருந்து கண்டிப்பாக நெகோசியேட் பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா AV Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.